கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். எந்த நுள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறே. அவர் நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலம் அவரையே நேசிக்கிறே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த அண்ணலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. சென்ற காலம் முழுவதும் காத்தாரே ஓர் சேதமும் அணுகாமல். சென்ற காலம் முழுவதும் காத்தாரே ஓர் சேதமும் அணுகாமல். சொந்தமாக ஆசீர் பொழிந்தனக்கன்று சுகபலன் அளித்தாரே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. அல்லேலுயா துதி அல்லேலுயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தனை கொண்டாடுவே. எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். எங்கள் ராஜாதி ராஜா ஒருவரே கர்த்தர். நேற்றும் இன்றும் மாறாத தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தெய்வம். உங்கள் அரவணைப்புக்குள்ளே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவான பாதுகாப்பிலே வாழ்ந்து உங்களை மகிமைப்படுத்த நீங்கள் உதவி செய்யுங்க. உங்கள் பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் எங்களை எல்லாரையும் ஆளட்டும் அப்பா. உம்முடைய கிருபை எங்களை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. உங்கள் சமாதானத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்பி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு சங்கீதம் 119வது சங்கீதம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த பூமியில் ஒரு மனுஷன் வாழும்போது அவனுக்கு இருக்கிறதுல பெரிய ஒரு போராட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறுகளோடு அல்லது பாவத்தோடு உண்டாகிற போராட்டம். தப்பு பண்ணுறவங்களெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு இந்த தவறு செய்கிறதுக்கே விருப்பமே கிடையாது. எந்த ஒரு பாவத்தில் இருக்கிறவங்களையும் நீங்கள் கேட்டு பாருங்கள், அந்த பாவம் செய்யும்போது அது ஒரு சந்தோஷமாக தெரியும். அதில் சில இன்பங்களெல்லாம் இருக்குது. அதற்கு பைபிளில் அது தற்காலிகமான சந்தோஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தப்பை பண்ணும்போது, ஒரு பாவத்தை செய்யும்போது அந்த பாவத்தினால் உண்டாகிற சந்தோஷம் அந்த நேரம் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஆனால் எவ்வளோ தூரம் அதில் சந்தோஷப்பட்டோமோ அவ்வளவு தூரம் அதனுடைய விளைவு பயங்கரமாக இருக்கும். பிற்காலங்களில் அதனுடைய விளைவு நம்மளை அந்த சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்து நம்மளை ரொம்ப வேதனைப்படுத்தும். இதுதான் உண்மை. ஆனால் பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா, தப்பு பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கி நம்ம முன் வச்சா அதற்கு நிறைய பேர் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? முடியவே முடியாது. தப்பு பண்ணாமல் இருக்கவே முடியாது. தப்பு எல்லாரும் செய்யத்தான் செய்வாங்க. எல்லாரும் தப்பு பண்ணுறவங்களாக தான் இருக்கிறாங்க, பாவம் செய்கிறவங்களாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உலகத்தாருக்கு ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஒரு மனுஷன் ஆண்டவரை அறிந்து கொண்டதுக்கப்புறம் அவன் பாவம் செய்யாமல் வாழ முடியுங்கிறத வேதம் நமக்கு நிரூபித்தும் இருக்கிறது, போதிக்கவும் செய்கிறது. உபாகமம் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 6லிருந்து 8 வரை உள்ள வசனங்களை படிச்சிங்கன்னா, நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்கிறார். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டி கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக இருப்பதாக.
நம்ம வாசித்த சங்கீதத்தில் கூட ஆரம்பத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்தேன்னு சங்கீதக்காரன் சொன்னார். அப்போ ஒரு மனுஷன் பாவம் செய்யாமல் இருக்கணும்னா அவன் இருதயத்துக்குள்ளே வசனம் இருந்தால் போதும். வசனம், தேவனுடைய வார்த்தை, பரிசுத்த வேதம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கும் என்றால் அந்த வேத வசனம் நம்மளை பாவம் செய்ய விடாமல் நம்மளை பாதுகாக்கும். இன்றைக்கி நீங்கள் கூட பல பாவ போராட்டத்தில் விழுந்து விழுந்து எந்திக்கிறீங்க. உங்களால் பாவம் செய்யாமல் இருக்க முடியலை, தப்பு தான் தெரியுது, ஆனால் அழுது கொண்டிருக்கிறீங்க, செஞ்சிட்டேனே செஞ்சிட்டேனேன்னு சொல்லி. உங்களுக்கு அழகான ஒரு எளிமையான வழியை வேதம் சொல்லி கொடுக்கறது, நீங்கள் தேவனுடைய வசனத்தை ரொம்ப வாசிங்க. நம்முடைய இந்த நிகழ்ச்சியை பார்த்து அநேகர் ஜெபக்குறிப்பு அனுப்புவாங்க. ஏராளம் ஜெபக்குறிப்புகள். சிலர் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நான் தப்பு பண்ணாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, நான் எப்படி இதிலிருந்து விடுதலை ஆவது அப்படின்னு கேட்குறாங்க, அழுகுறாங்க, செய்கிற தப்பெல்லாம் நினச்சி புலம்புறாங்க. ஆனால் அந்த தப்புலேருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன ஆலோசனை அவர்களுக்கு நான் சொல்லுவேன்னா, நீங்கள் வேதத்தை உங்கள் இருதயத்தில் வைத்து கொள்ளுங்க. பைபிளை நல்லா நேரம் எடுத்து வாசிங்க. ஒரு அதிகாரம் வாசித்த நீங்கள் 5 அதிகாரம் வாசிங்க. வேதத்தை ரொம்ப நேசிக்க ஆரம்பிங்க. யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் படிக்கும்போது, நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அப்போ பைபிள் உள்ள வசனங்கள் நம்ம அதை உபதேசத்தை கேட்டால் அந்த உபதேசத்தை கேட்க கேட்க நம்மளை அந்த தேவனுடைய வசனமானது சுத்திகரிக்கும் என்பது தான் வேதம் நமக்கு சொல்லுகிற ஆலோசனையாக இருக்கிறது. அதனால் பயந்து போயிடாதீங்க, கலங்காதீங்க, அழுது புலம்ப வேண்டாம். உங்களையும் என்னையும் பரிசுத்தத்திற்காக வைராக்கியமாய் நிற்பதற்கு தேவன் தன்னுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு. அந்த வசனத்தை நீங்கள் உங்கள் இருதயத்தில் வைக்கணும். கையில் வச்சா போதாது. உங்கள் வீட்டில் நிறைய வசன போர்டுகள் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு நிறைய வசனங்கள் தெரிஞ்சிருக்கலாம், பத்தாது. நம்முடைய வசனத்தை இருதயத்தில் வைக்கணும், காக்கணும். ஸ்தோத்திரம். எபேசியர் 6:17 போட்டிருக்கு, இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போ கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆவியின் பட்டயத்தை நம்ம எப்போவுமே கையில் வச்சுக்கிட்டா என்னதான் நமக்கு பாவம் விரோதமாக, சாத்தான் நமக்கு விரோதமான பாவ செயல்களை தூண்டிவிட்டு நம்மளை பாவம் செய்யறதுக்கு தூண்டினாலும் தோத்திரம், ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்து நம்மளை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பாதுகாப்பார். இதுதான் பாவம் செய்யாமல் தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி. நீங்கள் ஒருவேளை ஒரு தப்பை பார்த்துட்டு அதை செய்யாமல் இருக்க கண்ணை மூடிக்கிட்டால் தப்பு பண்ண மாட்டேன்னு நினைக்க வேண்டாம். கண்ணை மூடினாலும் சிந்தனையில் வரும் பாவம், எண்ணங்களில் வரும். எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, பாவத்தோடு போராடி போராடி ஜெயிக்கவே முடியல, நான் தோற்று தோற்று போனதுனால இனி என்ன வாழ்க்கை, நான் பாவத்திலே வாழ்ந்து விடுகிறேன் அப்படி சொல்லி விரக்தியோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் வார்த்தையை அவங்க உள்ளத்தில் வச்சு அவங்கள நீங்கள் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.